சமீபத்தில் கரூர்ல நடந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிருக்கு, ஏன் இந்தியாவையே உலுக்கிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது பார்த்தீங்கன்னா தவெக கட்சி தரப்புல இருந்து தளபதி விஜய் அவர்கள் வீடியோவையுமே வெளியிட்டிருக்கார். இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்து ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கு. ஸோ தமிழகமே மீளா துயரத்துல இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அதற்காக பல கட்சிகளுமே ஆயத்தமாகிட்டும் இருக்காங்க. அதற்காக தான் தளபதி விஜய் அவர்கள் தவெக கட்சியுடைய பிரச்சாரத்துல தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டும் இருந்தார். ஸோ அப்படி கரூர்ல நிகழ்ந்த சம்பவம் தான் இது. ஸோ இந்த சம்பவத்தை பத்தி பல பிரபலங்களுமே அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சாங்க. ஸோ அண்மையில கூட தேமுதிக கட்சியுடைய Premalatha Vijayakanth அவர்கள் அவங்களுடைய கருத்தை சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தேமுதிக கட்சி பற்றி மற்றும் ஒரு தகவலுமே வைரலாகிட்டு இருக்கு. தேமுதிக கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் அப்படின்றது தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருந்துட்டு இருந்தது. இதை பற்றி பிரேமலதாவிடமும் விஜயபிரபாகரனிடமுமே பல செய்தியாளர்கள் கேட்டதற்கு அவங்க மறைமுகமாக ஒரு முக்கிய பிரபலம் அவர்கள் எங்கள் கட்சியில் இணைய உள்ளார் அப்படின்றத மட்டும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி அந்த முக்கிய பிரபலம் யார் அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கா. அவர் வேற யாருமே இல்ல, சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களும் விஜயகாந்த் அவர்களுமே சிநேகிதர்கள் அப்படின்றது பலருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஸோ கேப்டன் மறைந்த பிறகு அந்த கட்சிக்காக ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் அவருடைய ஆதரவை தேமுதிக கட்சிக்கு 2026 அரசியல்ல கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரா. ஸோ இந்த தகவல் வெளியாகி பலருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இது அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை அப்படின்னாலுமே கிட்டத்தட்ட இந்த தகவல் உறுதியாக இருக்க அதிகப்படியான வாய்ப்புகளுமே இருக்கா. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.